இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இந்த திருப்புலிவானம் திருப்புலிவானம் டு சாலவாக்கம் செங்கல்பட்டு போகிற பஸ் பஸ் ரூட் ஸ்டேட் ஹைவேங்க இது. இந்த பஸ் ரூட் ஸ்டேட் ஹைவேல தான் நமக்கு சைட்டு இந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக நானூறு மீட்ரு உட்புறமாக அமைஞ்சிருக்குதுங்க. எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க இது பஞ்சாயத்து ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து நானூறு நானூறு அடிங்க. அது முப்பது அடி வழி வரைபடத்தில் வழி இருக்குது. பஞ்சாயத்து ரோடு. மொத்தம் எழுபத்தஞ்சி சென்ட்டு. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது உத்திரமேர்லேருந்து நமக்கு சைட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. இதாங்க பஸ் ஸ்டாப்பு. இதான் அந்த பஸ் ஸ்டாப்பு. இதுலேருந்து நானூறு மீட்ருங்க சைட்டு. எழுபத்தஞ்சி சென்ட்டு. அந்த மெயின் அந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க இந்த சைட்டு இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சென்ட்டு புஞ்ச இடங்க இது. எழுபத்தஞ்சி சென்ட்டு புஞ்ச இடம் இது. இடம் பாருங்கள், ஃபுல்லாக பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க இது. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம். சுற்றி பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். புஞ்ச இடங்க இது. பூர்வீக சொத்து இது. வழி வந்து நமக்கு வந்து முப்பது அடி ரோடு, பஞ்சாயத்து ரோடுங்க இது. வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. இந்த வழியும் காட்டுற நமக்கு முப்பது அடி ரோடு வந்து நமக்கு வரைபடத்தில் வழி இருக்குது. வழி பிரச்சனை கிடையாதுங்க. இது பஞ்சாயத்து வழிங்க இது. முப்பது அடி ரோடுங்க. வரைபடத்துலேயும் இருக்குது, டாக்குமெண்ட்லேயும் இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. தண்ணி பிரச்சனைலாம் கிடையாது இங்கே. இடம் பாருங்கள், எழுபத்தஞ்சி சென்ட் புஞ்ச இடங்க இது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம். இந்த லேண்டு வந்து ஒரு ஃபாரஸ்ட் லேண்டை ஒட்டி தான் இருக்குது. அருமையான இடங்க இது. நமக்கு எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் இருபத்தோராயிரம் சொல்கிறாங்க இது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தோராயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட்டு இருக்குது. திருப்புலிவானம் டு சாலவாக்கம் செங்கல்பட்டு போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து நானூறு மீட்டரில் தான் சைட்டு உட்புறமாகுதுங்க. இது விலை வந்து இருபத்தோராயிரம் ரூபாங்க. கால் பண்ணுங்கள், நான் இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். உங்களிடம் விற்பனைக்கு ஏதாவது இடம் இருந்தால் எங்கள் சேனலில் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்மையான விலையில் நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தர்றோங்க. நாங்கள் வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.